Good Bad Ugly படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டரான சுப்ரீம் சுந்தர் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஸோ விடாமுயற்சி படத்தில் நீங்கள் எதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் டபுள் மார்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாஸ்ட் பேக்டான என்டர்டைன்மெண்ட்டான படத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கான குட் பேட் அக்லி படத்தோட டீசரை பார்த்த உடனே அது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராமிசிங்காக இருந்துச்சு. படத்தில் வந்து கண்டென்ட்டு, லாஜிக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக இருந்தாலும் நம்ம ஏகேவோட பர்ஃபார்மன்ஸு, நம்ம ஏகேவோட மாசு, ஒரு ஆதிக்க ரவிச்சந்திரனோட ஃபேன் பாய் சம்பவம் எந்த அளவுக்கு அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீசரை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்தெந்த மாதிரியெல்லாம் ஆக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து அவர் ரூல்ஸ் போட்டு வச்சிருந்தாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்காக பிரேக் பண்ணியிருக்காரு, நம்ம ஆதிக்காக பிரேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த டீசரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ரோஹிணி சினிமாஸ் வந்திருந்தாரு. ஃபேன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணி டீசரை பார்த்துட்டு இருந்தாரு. நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல் மில்லியன் வியூஸை வந்து தாண்டி போயிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ரெக்கார்டாக இருக்குது. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ரெக்கார்டு எந்த அளவு வியூஸ் வரும் அப்படின்றது தான். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்தில் எந்தெந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்த்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் வந்தாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு செம்மையான சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெல் மில்லியன் வியூஸை தாண்டி ஒரு செம்மையான ரெக்கார்ட் பண்ணிருக்கு தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு. இதை பற்றின உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ பண்ணுறேன். Thank you miss friends.